அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலேருந்து NOTIFICATION வந்திருக்கு. என்னைக்குன்னா இன்றைக்கி தான் வந்திருக்கு. லாஸ்ட் டேட் என்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. இதோட மொத்த வேகன்சி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது வேகன்சி. மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது வேகன்சி இருக்குது. என்னென்ன வேகன்சின்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நகல் பரிசோதகர், அதாவது எக்ஸாமினர் வந்து எத்தனை போஸ்ட்டுனா அறுபது போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. நகல் வாசிப்பாளர் ரீடர் வந்து பதினோரு போஸ்டிங்கு. அடுத்தது முதுநிலை கட்டளை நிறைவேற்றுனர் வந்து நூறு போஸ்ட்டு. அடுத்தது இளநிலை கட்டளை நிறைவேற்றுனர் மற்றும் கட்டளை பணியாளர் அதுக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு போஸ்ட்டு. கட்டளை எழுத்தர் அதுக்கு வந்து ஒரு போஸ்ட்டு. ஒளிப்படல் நகல் எடுப்பவர் அதாவது ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு வந்து ஐம்பத்தி மூணு போஸ்ட்டு. ஓட்டுநருக்கு வந்து இருபத்தி ஏழு போஸ்ட்டு. நகல் பிரிவு உதவியாளருக்கு வந்து பதினாறு போஸ்ட்டு. அடுத்தது அலுவலக உதவியாளருக்கு வந்து அறுநூற்றி முப்பத்தெட்டு போஸ்ட்டு. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அதாவது அவங்களுக்கு தான் அதிக போஸ்ட் கொடுத்துருக்காங்க, அறுநூற்றி முப்பத்தெட்டு. தூய்மை பணியாளருக்கு வந்து இரநூத்தி ரெண்டு. தோட்ட பணியாளருக்கு பன்னெண்டு. காவலர் மற்றும் இரவு காவலருக்கு வந்து நானூற்றி ஐம்பத்தொம்போது. இரவு காவலர் மற்றும் மசால்ஜி அவங்களுக்கு வந்து எண்பத்தஞ்சு போஸ்ட்டு. காவலர் மற்றும் மசால்ஜிக்கு வந்து பதினெட்டு போஸ்ட்டு. தூய்மை பணியாளர் மற்றும் மசால்ஜிக்கு ஒரு போஸ்ட்டு. வாட்டர்மேன் மற்றும் வாட்டர் உமனுக்கு வந்து ரெண்டு போஸ்ட்டு. அடுத்தது மசால்ஜிக்கு வந்து நானூற்றி ரெண்டு போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் உங்களுக்கு எவ்வளோ போஸ்ட்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது போஸ்ட்டு. இதை பார்த்தீங்கன்னா மேற்கண்ட பணியிடங்களுக்கான விரிவான அறிவிக்கை, விண்ணப்பதாரர்களுக்கான பொதுவான அறிவுரைகள் இணையதளத்தில் பதிவு செய்யும் மற்றும் விண்ணப்பிக்கும் முறை பற்றிய விவரங்களுக்கு சென்னை உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு இணையதளத்தை பார்க்கவும். அதாவது எதை பார்க்கணும்னா W W dot M H C dot T N government dot in இதை போய் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரியும். கீழே பாருங்கள், லாஸ்ட் டேட் எப்போனா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நண்பர்களே, இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு NOTIFICATION. ஏன்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கும் இதுக்கும் சேம் சிலபஸ் தான். ஸோ இது வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. அதனால் தவற விட வேணாம், எல்லாரும் அப்ளை பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துக்கும் நம்ம வீடியோ தினமும் போட்டு தான் இருக்கோம். இனிமேல் தொடர்ந்து போட தான் போகிறோம். அதனால் நம்ம சேனலை கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோ சந்திப்போம்.